ஸ்ரீ சுதர்சன கத்யம். பகிரந்தஸ்தமश्चेதி ஜ்யோதிர்வந்தே சுதர்சனோ ஏனாவ்யாஹத சங்கல்பம் வஸ்து லக்ஷ்மீதரம் விதுஹு. ஜய ஜய ஸ்ரீ சுதர்சன பிரம்ம மகாசக்கர பூபால தேவதேவா சந்தத சாகித்ய சுதா மாதுரி ஜரீதுரிணா ஸ்வாந்தோல்லாசரசிக கவிஜனரிகரா சிரவண மனோஹாரி குணாபித சுதாஸ்யந்தி சந்தோக சுந்தரமதி விஸ்ராண பராயணா திலச சகலித சத்ரு சரீர வைகல்யா சந்தர்சன சஞ்சாத சம்மோத பரம்பரா கலித சம்பாதா சந்தர்ப்ப நிர்கரீக சம்பூஜிதாரஞ்சயா பிரகாசமான நவீன வித்ருமவல்லி மதல்லிகா வேல்லித பரிசரதரங்கிதா ஜுவாலாசண்டமண்டிதா நேமி மண்டலா நிஜனேப்யஞ்சலா ஜ்வலதனலா ஜுவாலாலீலா விலாஸ்யா பல்லவிதா கோரகிதா குசுமிதா பலிதா மல்லிகா மதல்லிகா ஜாலவே வேள்ளித சல்லகி பல்லாதகி பாலதமாளசால பிரமுக விவிதா விசித்திரதருஷண்ட மண்டிதா மண விஜృంభணதவதகண கராளஜ்வாலாவளி விலாச வக்ரஜ்வலதள மண்டல பரிமண்டிதா நிகில சலிலா நிதி சலிலா சம்பாரா சாரம்பா பரிரம்பண நிபுணா பட்டபானலா குமுகுமிதா பிரபாபடலா சதிருஜ்வாலா கலாபா நிர்மர்யாத விஜృంభமான விமித பிரதாபாதப புரோத்யத்தாப சமிருத்தித திரிபுவனத்ராண பண்டிதா பரித பிரவృత్తலோளார்ச்சிஷ்படலீ விஸ்ரு விஸ்பஷ்டிதாஷ்டாபதீரே காஞ்சின்னிதலம்பமான விச விலசத்பட்டாம்சகாலிங்கனா ஸ்வர்லோகத்ருமசாக்கிகா பிரதிபடமதுரிபூள்ள சத்பாகாதண்ட விலக்ன வைபவ கனக விரச்சிதா கமனீயா சலாகவத்ருஷ்யமானாரவ பரமளம்பராலங்கிருதா திவ்ய விக்கிரக சமாசிரிதா ஜன விஷய விஸ்ராணிதா கனக காகலா கலாச்சிதகா முக்தா சத்ரசாமர பீட்டிகா காஞ்சன பிருங்கார கனக கிரீட கேயூர கர்ணிகா குண்டலத்ரிசர பஞ்சசர ஹார ஹீராங்குலீயகா கனகோபவீத காஞ்சீனூபுரகஜ துடக சுரசுந்தரி சகவா சகாச பரிசாரிகா பிரமுகானேக வஸ்து நிஸ்துல்லைஸ்வர்ய சம்பானா स्वकीय तेजः पटल तिरस्कृता चण्डकिरण मण्डला प्रचण्ड भुजदण्डा कण्डूकृत समय जलधरा घोर घोषाटोप लोभकृद्गर्जना तर्जनाधिकरण चर निर्जरा विपवधूवैधव्या विधान सन्नद्धा ज्वालामाला परिवृताग्र प्रतीका प्रतिपक्ष पक्ष विक्षेप दक्षा मधुरधर सरस सुधारसा परिवाग परिपूर्ण महत्तरा सुधाकरालवाला लसत्स्वकीय वपुगु कल्पज्योतिः प्रवाल सुमनः संपत् विश्रुता बाहाशाखा सहस्रावृति लसदवणि व्योमनाकादि सीमा दिङ्मुखमण्डला मण्डनायिता बन्धूक प्रभापटल सुगगणान्तिमाण्डला मण्डित जलधरा सकलमेधुरा ज्वालावतंसा किङ्करीकृत शङ्करा ज्ञानशक्त्यादि गुणगण प्रसिद्धा सकल शत्रु विनाशका पावक परितापित कनकरस रमणीय किरण श्रेणी रञ्जित दश दिशा दवदगणशिखावद्दीर्घतरा ज्वालावलि प्रचण्ड प्रतापा सुमनः सीमन्तनी पक्ष्मल पङ्क्तिन्यञ्जनकरा तुहिन जल निरसन पटुतर किरण किकल निरसन पटुतर किरण निकराकरा अज्ञानतिमिर पटल जनिता विचिन्तिताकर जनिरञ्जनी मञ्जन व्यञ्जन वैभव ग्रह नक्षत्र तारकानल प्रकाश प्रतारण निपुण प्रताप निखिल सुरवर निकर परिचरित चरण नलिन युगला असुर प्रतापानल प्रतप्त चतुरानन शङ्कर पुरंदर षडानन प्रमुख विबुध गण परिविनुता ज्वालाकलापा त्रिटिदलित सुत कठिनतर कंठ कंठ निरंतरा निस्सरत्रिचिरधारा हविष्परंपरा स्वात्तंगं चञ्जु जञ्जत् समञ्चला कराळज्वाला जिह्वावण्णिल प्रतिका प्रथित प्रभावा युद्ध सिद्धांत सन्नद्धा विरुद्धासुर प्रत्याय कालात कल्पा सहस्रार सुपञ्चरा उत्करुणाव्रतधारा संप्लाविता समाश्रित जनौघ संघाता अदरीकृत सुधाकर पूर्ण मंडल यंत्र तंत्रिता விவித விசித்திர பிரகரண மண்டித புஜ மண்டல கிருஷாணுஜ்வாலாவளி விலாசோபலாலலிதராண பங்கஜ நிஜநேமி விக்ரம கிரமாக்ராந்த சக்கரவாளாஜல பிரச்சலிதா பூச்சக்கர நிஷ்பீடிதா சேஷபணாமண்டல பிரயாண புராண கண்டித விவித விசித்ரா சேஷாஸ்ரகர் சம்பன்ன ரதச்சரண நாயக புரந்தர பய சம்ஹாரக பிரத்யர்த்தி மாரண காலதண்ட புஜதண்ட மண்டித மாலிநாமதேய ராட்சசகதா பிரகரண சஞ்சனிதா நிர்வேத பராங்முக வினதானந்தன மாம்சலாம்ச பீட்டாத்யாசன வைகுண்ட பிரயுக்த ஸ்வதேஜசः ஸ்வதேஜः பிரபாவ பஸ்மீகிருதரதகஜதுரகபதாதி சமாகீர்ண சத்ருசைன்ய விதலிதா பக்ஷ வினிர்யகுதிரா தாராத்யக்தா முக்தா பலதுங்க தரங்க பரம்பரா சம்பளித சாகரா விகார குதூஹலா ஸ்வகீய பிரபாபடல கபலித துவாதசாதித்ய தேஜஸ்கா ஸ்வகீய விக்ரம சந்தர்சன சஞ்சனித துர்வாராகர்வர்கவதாரூடா சுபர்வ சுபடா புஜாஸ்போடன சம்பூதா கோர கோஷாட்டோப பயங்கர சங்கர ரங்கா சதுரதர சஞ்சாரா ஜுவாலா ஜடாள பிரளய சமய பாவக பிரதாப பிரதிம பிரபாவா சுரவரணி கரணி பிடதர விபீன விலசன சகஜதுர சுபாவ ஸ்வகீய யசோ வைபவதவளிதவசீயா நக்ர விக்ரம கிரமாக்ராந்த நிர்விக்ரம கஜேந்திர ரக்ஷண நிபுண வியாபாரா பிரச்சண்ட சண்ட கூஷ்மாண்ட கண்டனா ஜுவாலா விலாச சூடால மௌலே உத்தண்ட பிரச்சண்ட பூர்வகீர்வாண கர்வாபஹாரகா சந்திரதாராதார ஷட்கோண மத்யகா சங்க சக்கர கதா கட்கசூலபாச வஜ்ரகேட முசலச்சாப பாண குந்த பரசு தண்டானல பிரமுகானேக பிரகரண மண்டல பரிமண்டிதா பிரச்சண்டோத்தண்டதோர்தண்ட விளச ஸ்ரீமத் ஸ்ரீமத் மகாசுதர்சன சக்கராதீஷ நமோ நமஸ்தே. ஸ்ரீ क्रूरनारायण முனிபிः அனுகிரகீதம் ஸ்ரீ சுதர்சன கத்யம் நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.